அங்கே உன்னோடு. அத்தான் எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அதைத்தானே கொண்டு வந்தேன் என் கண்ணோடு நான் உன்னோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அத்தான் வாசலிலே உன் காலடியோசை கேட்டிருப்பேன் அத்தா. வாசலிலே உன் காலடியோசை கேட்டிருப்பேன். வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் உந்தை எண்ணி வாழாமல் உன்னை எண்ணி நான் வாழேன், உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அத்தா காலம் வரும் என் கவலைகள் அனைத்தும் கணித்து வரும் அத்தா. காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கணிந்து வரும். நேரம் வரும் என் காவல் தெய்வம் காத்திருக்கும். கருணை என்றால் சேயாவே, தந்தை என்றால் தாயாவே, உன்னை போலே நான் வாழ்வேன், உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அதைத்தானே கண்டிருந்தேன் நான் கண்ணோடு நான் உன்னோடு. எங்கே நீயோ நானும் அங்கே அன்போடு. அத்தான் தவத்திற்கு சென்றீரே, வரம் பெறப்போவது உரைத்தீரே, இன்னும் நீங்கள் வருவீர் வரவே இல்லை அத்தான். நீங்கள் எப்பொழுது வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்ற அத்தான், நீங்க எப்பொழுது வருவீர் என்று தெரியவில்லையா அத்தான். கவலா,
நடக்காத சம்பவம் நடந்து போச்சுமா.
என்ன நடக்காத சம்பவம் நடந்து விட்டதா? அப்படி என்ன நடந்தது?
அந்த தேவேந்திரனார் உன் மைத்துனர் காலம் ஆயிட்டாருமா.
ஐயோ, எனது மைத்துனார் மாத்து வந்து விட்டாரா? மைத்துனா, மைத்துனா, இப்படி மாண்டு மடிந்து விட்டாயே மைத்துனா. மைத்துனரே இந்த மைத்துனா, மைத்துனரே இந்த மாநில தசை விட்டு மாண்டி மாடிந்து போனீரோ மைத்துனா, மைத்துனா. அன்னாரு குதவியே மைத்துனா, அன்னாரு குதவிடே அமராரை ஜெயித்திடே என்னுவின் சென்றீரோ. ஐயோ ஐயோ மைத்துனா, எனது வயிற்றில் பிள்ளையாய் பிறக்கவில்லை என்றால் கூட எனது பிள்ளை போலவெல்லாம் உன்னை நான் வளர்த்து வந்தேன். இப்படி மாண்டு வருது விட்டாயே மைத்துனா. ஆண்டவா, இப்பொழுதும் நான் மூன்று மாத நிற கர்ப்பிணியாக இருக்கின்றேன். இச்சமயத்தில் எனது கணவர் எனது பக்கத்தில் இல்லாமல் சென்று விட்டாரே அத்தான். நீங்க எப்பொழுது வருவீர் என்று தெரியவில்லையே அத்தான்.
நாராயண நாராயண.
நான் யார்? சக்தி ஒன்று சமயம் பதினாறு என்று சொல்லக்கூடிய உமையவள் உமா மகேஸ்வரி வந்திருக்கின்றேன். அந்த பூங்காவனத்திலே பூங்காவன கிழவியாக உருமாறி வந்திருக்கின்றேன். இந்த உருவம் எதற்காக எடுத்தேன் தெரியுமா? அந்த வல்லாளபுரி கோட்டை ஆளக்கூடிய வல்லாளகண்டனுடைய மனைவி வயிற்றில் என்னுடைய கணவரே குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று அந்த வல்லாளகண்டன் வரத்தை பெற்றுள்ளான். அந்த வல்லாளகண்டனை பார்க்க வேண்டும். வல்லாளகண்டனை சந்திக்கின்றேன். நாராயணகரி நாராயணகரி நாராயணகரி.
தீராத கஷ்டப்பட்டு ரகமல நான் உழைச்சி, தீராத கஷ்டப்பட்டு ரகமல நான் உழைச்சி, போராட்ட காசு தந்தால் சோம்பேறி போல் நீ இருக்கலாம்.
முடிக்குது.
அடி சண்டாளியே என்ன ஏற்கலாம்.
மூணு நாலு நாலு மணி நேரம் மூணு கரெக்டாக ரெண்டு மணி நேரம்.
தீராத கஷ்டப்பட்டு ரகமல நான் உழைச்சி, தீராத கஷ்டப்பட்டு ரகமல நான் உழைச்சி, போராட்ட காசு தந்தால் சோம்பேறி போல் நீ இருக்கலாமா? அடி சண்டாளியே என்ன ஏற்கலாமா? வெள்ளி முளைக்காயில வெடிய ஒரு நாழிக்கெல்லாம்,
வெள்ளி முளைக்காயிலே வெளியே போகும் நாளைக்கெல்லாம்
நான் வெள்ளி முளைக்காயில வெடிய ஒரு நாழிக்கெல்லாம் வெள்ளை துணிகள் எல்லாம் வெளுக்க பற்றி உனக்கு எடுத்து வாரி அவ என்ன கஞ்சி கொண்டு வர காணே. தீராத கஷ்டப்பட்டு கடவுளே, நல்ல வசதியான மாடி வீட்டுல இருக்கிறாங்க. பாலுக்கு சக்கரெல்லாம் குறையா இருக்குது. கூரை வீட்டுல இருக்கிறாங்க, கூழுக்கு உப்பு இல்லைன்னாலும் குறையா இருக்குது. நம்மளை படிச்ச கடவுள் காலம்புறா இந்த கந்த துணி அடிச்சுதான் போய்கன்னு படிச்சுட்டான். இந்த காராளம் பட்டணத்தை ஆளக்கூடிய அண்ணன் தம்பி ஐந்து பேரு சந்திரன் சூரியன் பார்க்க முடியாது மாளிகையில. வண்ணார சின்ன பேரோடு செலவு தொழில செவனை செய்து வரேன். எனக்கு வயது முடிஞ்சு போச்சு. நமக்கு பிறகு மீண்டும் நம்ம குலத்து குல தொழில் செய்ய ஒரு குழந்தை இல்லையே. கல்யாணமாகி இந்நாளு ஆச்சு, கண்ணால பார்க்கலையே, மனசு நிம்மதியாகலையே.
கல்யாணம் ஆகி கண்ணால பார்க்கலையே, மனசு நிம்மதியாகலையே.
எனக்கு கல்யாணமாகி இந்நாளு ஆச்சு, கண்ணால பார்க்கலையே, மனசு நிம்மதியாகலையே. என்னாத என்ன என்னால என்ன இன்பத்தை காணலையே, எனக்கு ஒரு செல்வனும் பிறக்கலையே. எனக்கு கல்யாணமாகி நான் எந்த தேவதை குறைபாடு செய்யலையே. எட்டாத கோயிலெல்லாம் ஏணி போட்டு தீபம் போட்டேனே, அப்ப கூட இந்த ஆண்டு ஒரு கருணை இல்லையே. நான் எந்த தெய்வத்துக்கு வேண்டிக்கல. உலகத்தில் உள்ள சாமிக்கு எல்லாம் கணகளை பிரார்த்தனை செய்துக்கிட்டு, இந்த உலகத்தில் உள்ள சாமிக்கு எல்லாம் கணகளை பிரார்த்தனை செய்துகிட்டு மலை மேல வாழும் வெங்கட ஜலபதிக்கு தலைமுடி தரேன்னு சொல்லியிருக்கேன். கல்யாணமாகி
நேரமாச்சு கண்ணால பார்க்கல, மனதில்
மனசு நிம்மதியா. கடவுளே, இதெல்லாம் நடந்து போன கதை. இழிஞ்சு போன சோறு நான் தான் நினைச்சு அழுதா எழுதுற எழுத்து அழிச்சு அழுத போறான். யார் தள்ள என்ன எழுதுனானோ ஆண்டவன் விதி இப்படித்தான் நடக்கும். என்ன சேர்த்து நம்மள தனிமையில இப்படி புலம்ப வச்சுட்டு ஆண்டவன்
ஏ ஏ
ஏம்பா என்னதான் உனக்கு மன கஷ்டமா இல்ல பண கஷ்டமா?
ஆஹ் வாழ்க்கை நினைச்சா தாம்பா வேதனையா இருக்குது.
அது ஏன் கேக்குற?
ஒரு மனிதனா பிறந்தா மனசுக்கு நிம்மதி வேணும்.
கண்டிப்பா.
பிள்ளை இல்லாத வீடு பிண சுடு சுடுகாடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அது எனக்கு தான் தகும்.
என்ன என்ன?
ஒண்ணுக்கு ரெண்டு ஓதுறதுக்கு மூணு கல்யாணம் பண்ண
ஏய் டேய், இந்த உடம்புக்கு மூணு சம்சாரமா?
உனக்காண்ட பேரா போறாம ஐயா மூணு கல்யாணம் பண்ண தவிர மரம் ஏறி கை விட்ட கதையா போச்சு என் கதை.
என்ன என்ன வேணாங்க.
ஏன் என்னாச்சு?
முதல்ல ஒண்ணு கல்யாணம் பண்ண, அவ பேர் அன்னபூர்ணி.
ஆ பேரே இவ்வளவு அருமையா இருக்குதா?
ஐயா சொல்ற நினைச்சாலே உடம்பு சிலுக்குது எனக்கு.
ஐயா அண்ணா அண்ணா பொருள்.
அன்னபூரி அவன் என் குடும்பத்துல அடி வச்ச நேரம் அன்னத்துக்கு குறை கிடையாது.
ஆ
என் வார்த்தைக்கு எதிர் வார்த்தை பேசாத குடும்பம் நின்றா.
ஆ
பொதுவா நான் துறைக்கு துணி எடுத்து போனேன், என் பின்னால அவன் கஞ்சி எடுத்து வந்தா ராமர் சேத போற மாதிரி இருக்கும்.
ஏய், ராம செய்தி அவனுக்கு துறைக்கு துணி எடுத்துன்னு கஞ்சி எடுத்துன்னு போனாங்க.
ம்
ஒரு ஜோடி பொறுத்தது அவளை பொருத்தமா குடும்பம் நின்றா கடவுளுக்கு கண்ணு பொறுக்காத யமனை விட்டு இட்டு முட்டாப்ல காலம் ஆகி போச்சு.
ஜோடி பொருத்தம். ஆ செத்துட்டாங்களா? அப்ப தனியா வருதா?
அது மிருக என்ன பண்ணும், வீட்டுல விளக்காத்துக்காவது ஒரு பொண்ணு ஒண்ணுமே சொல்லி ரெண்டாம் தரம் உன்னை கல்யாணம் பண்ண.
விளக்காத்துக்கு மட்டும். ஆ பேரு ஏய் நல்ல பேரா இருக்குதா?
அவ பேர் தனம், தன பாக்கியம். ஆனா தனம் கொஞ்சம் கனம் தான். ஆனா என் அவளும் மின்னேறு மாதிரி பின்னேறு.
ஏ
அவளை பொருத்தமா குடும்பம் பண்ணியிருந்தா, அவளை பொருத்தமா குடும்பம் பண்ணியிருந்தா என்ன பண்றது? அவங்க கண்ணு பட்டுதோ தனிமையில நம்மள அழ வச்சுட்டான். என்ன கல்யாணம் உட்காந்துங்கிறான் பாரு.
ஏய்
சிரிப்பாடா டேய், சிரிப்பா சிரிக்கிற நீ. ஆத்துல வந்தா அப்படியே ஓடாதுடா. ஆறு மாசம் ஆறு மாசம் காய் மனசுல இருந்த நினைக்காத. என் குழம்பு ஓடும் ஒரு நாளைக்கு வண்டியில ஏற, ஒரு நாளைக்கு ஓடல.
ஏய், காலையில போ அழுவுறியா? அப்படி என்னதான் செய்தான் அவன்?
வருத்தம் வாய் அடிக்குது, துக்கம் தொண்டை அடிக்குது.
தொண்டி தான் கட்டுது.
அவனா என்ன பண்ணான்னு கேக்குறேன்.
என்ன?
டேய் மவுனு சிரிப்பு சிரிக்காத. என் விதி நினைச்சுன்னு வேடிக்காலும் துணி எடுத்துன்னு துறைக்கு போனேன்.
ஆ
இவன் எதிர பள்ளி வேலைக்கு வந்தோம் கம்முன்னு போக வேண்டியதானே.
என்ன சொன்னான்?
என்ன பெரியப்பா சோகமா போறேன்னு கேட்டாப்ல.
ஆ ஆ
காலம்புறா கடவுள் இந்த கந்த துணியை நான் அடிக்க வச்சுட்டான்.
ஆ
எனக்கு பிறகு மீண்டும் இந்த குல தொழிலை சேர்த்துக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு அவங்ககிட்ட சொன்னேன்.
ஆ
என் குறைய அவங்ககிட்ட கொட்டினேன்.
அது சரி.
குழந்தை இல்லை நீ என் கடவுளை நிந்திக்கிற, தவறு உன் மேல வச்சு நீ ஆண்டவர் மேல குறை சொல்ற அப்படின்னா என்னப்பான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ சரியா பாய் மெருகல, அதனாலதான் குழந்தை பிறக்கலன்னா.
பாய் மெரிக்கிற குழந்தை பிறக்கலையா?
அந்த எழுவு தெரிஞ்ச இந்த தேர்வு கட்ட கொடுக்க மாட்டேங்கிறேன் நான்.
பாய் மெரிக்கிறதுக்கு குழந்தைங்க என்ன இருக்குது?
அவனை நான் ஊனி கேட்டேன், பாய் மெருகிறதுனா என்னடா தம்பின்னு.
ஆ ஆ ஆ
நான் கெடுத்த கேடா கஷ்டத்தை பார்க்காத முப்பது நாள் கூடாத பாய் மாரி குழந்தை பிறகுதா இல்லையா பாருன்னு.
ஆ ஆ
என்னடா காலையில கடவுள் சொல்ற மாதிரி சொல்றேன்னு எடுத்து பண்ண துணி கொண்டு கூட கடாச்சு.
ஆ
நேரா ஊரை ஓடி தலைவர் ஆண்ட போய் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கி எடுத்துக்கின்னு நேரா பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆண்ட போனேன்.
ஆ ஏன் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு? பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு.
பாயில பேர் பண்ணிட்டு வந்து வச்சு பழைய பாய் மேய்ச்சா குழந்தை பிறக்குமா பிறக்காது, எல்லாம் புது பாயா இருக்கட்டும் அப்படின்னு முப்பது பாய் வாங்கி ஆட்டோவில் ஏற்றி நேரம் ஏற்றி வந்து வீட்டில் இறங்கிட்டேன்.
ஆமா. ஆ பரவாயில்ல.
வீட்டில் இறங்கி மூலையில் சாத்திட்டேன்.
ம்
என் சம்சார் தண்டை உண்மையை சொல்லலை.
ஆ
அவளை வேலையாக சமையல் பண்ண சொல்றது.
ஆ
மணி ஆறாவது தான் தாமசம்.
ஆ
சாப்பிட்டு கதவு சாத்தி தாப்பால் போட்டு ஒரு பாய் எடுத்து போறது.
ஆ
நான் என் பொண்டாட்டி அந்த பாய் மெருக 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 போயிட்டு விடுறதுக்குள்ள நார் வேற கோர வேற போறது.
டேய் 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 டேய், இந்த பாவனை இந்த கம்பெனில யாருமே மெரிக்க மாட்டாங்கடா. அது மாதிரி
இப்படியா இருபத்தெட்டு நாள் இருபத்தெட்டு பாய் மேய்ச்சி கந்தலும் குளமா மேய்ச்சி வாரி வெளியே கிடாச்சிட்டேன்.
குழந்தை பிறந்தா இருபத்தி எட்டு பாய் மெரிச்சு குழந்தை பிறக்கல.
எங்க இல்லையே. ராத்திரி இருபத்தி ஒன்பதாவது பாயிராக்கி மாரி போறேன்.
ஆ
பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் எனக்கு லெட்டர் வந்துடுது.
என்னண்ணா?
என் பங்காளி ஒருத்தன் சென்னையில காலம் ஆயிட்டான்.
ஆடா என்னடா இது?
அங்க ஏழு மணிக்கு இலை போட்டு அழுவுறத பாக்குறதா, எட்டு மணிக்கு நான் கழுத்தோல் போய் சம்மந்தம் கட்டுறதா, இங்க பாய் மெரிக்கிறதா.
ஆ ஆ எல்லாம் ஒண்ணா வந்து நின்று போச்சே, பிறக்காது.
பாய் மெரிக்காத விட்டா குழந்தை பிறக்காத போடும். அங்க போய் சம்மந்தம் கட்டிக்கலாம் பங்காளிங்க சம்மந்திங்க சின்னதனமா நினைப்பானுங்க.
ஆமா.
என்னடா இக்கிட்ட நாள் சூ சூழ்நிலையை போச்ச கடவுளே, கடைசி நேரத்தை இப்படி எல்லாம் சோதனை வச்சுட்டு அப்படி இருபத்தி ஒன்பதாவது பாய் ராத்திரி மேய்ச்சிட்டு போய் ஓடிய கழுத்து தண்ணி வெளியே வந்தா எதிர்காரன் கழுத்து தண்ணி வெளியே வந்தான்.
ஆ ஆ ஆ
அவன் ஆளு நல்லா அது அந்த தம்பி மாதிரி இருப்பான்.
லோகமே நல்லா முப்பிரிக்க வரதான்.
ஆஹ் நல்லா எண்ணெய் கூட மாட்டேங்கிற மாதிரி ஆளு.
ஆ
நல்லா அவன அவன மாதிரி இருப்பான்.
கண்ணு வாங்கி கண்ணு வாங்காதப்பா புள்ளைய எல்லாம் நாவடி.
டே கண்ண கண்ணா இங்க வாடா அண்ணன், இங்க வாடா அண்ணா, என்ன அண்ணா அப்படின்னாப்புல. என் பங்காளி ஒருத்தன் சென்னையில காலம் ஆயிட்டாப்ல, நான் போய் சம்பந்தம் கட்டி வந்துடுறேன், ரா போய் அண்ணியா கூட பாய் மாறிறான்னு.
ஆ ஆ அதுக்கு என்ன சொன்னான்?
ஐயோ எனக்கு வேலை மேலே வேலை கட்டி நீ வேற எனக்கு வம்பு வைக்காதான், உனக்கு திமிருக்கு நாள் போ போயின்னு இருக்கிறான்.
ஆ ஆ
அவனை முதல்ல தாசா பண்ணி அப்படியே பேசிக்கிட்டே ஓயின் ஷாப்புக்கிட்டு போய் மூணு குவார்டர் முட்டை ஆம்லேட் வாங்கி கொடுத்தேன்.
எதுக்கு மூணு கரெக்டா இருக்குதுடா? மூணு குவார்டர் முட்டை ஆம்லேட்.
ஆ அந்த குவார்டர் சாப்பிட்டா மூஞ்சில வேர்வை தட்டிச்சு.
ஆ
சரி இவ்வளோ செலவு பண்ணிக்கிறேன் நான் மேரிக்கிறேன் போனான்னா.
அது சரி.
கஷ்டத்தை பார்க்காத அவனை ஆள் இட்டாது எங்கள் வீட்டை விட்டுட்டு ஏ கண்ணா கடைசி போயிடா கவனமாக மேய்ச்சி அப்படின்னு சொல்லி ஆளை விட்டுட்டு நான் குளிச்சுட்டு பை எடுத்துன்னு பஸ் ஸ்டாப்பில் போய் உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்படி அவன என் மனம் அலை இது இவன் தண்ணி குடிச்சு வெளியே போய் படுத்துவானோ, மெரிப்பானோ மெரிக்க மாட்டானோ.
என்னண்ணே?
இந்த பஸ் விட்டு அடுத்த பஸ்ஸுக்கு போகலாம். நான் அங்கிருந்து கஷ்டத்தை பார்த்து வீட்டுக்கு ஓடியாந்தே கண்ணா காட்சி போயிடா கொஞ்சம் ஞாபகம் வச்சிடுறானா.
ஆ
ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணிடுறேன், நான் ஞாபகம் போகிறேன் அங்கே தாங்க நான் மெரிக்கணும் போனேன் அப்படின்னா.
ஆ ஆ
அப்புறம் பஸ் வந்து தேறி நேராக மெட்ராஸுக்கு போனேன். எல்லா சம்மந்தி வந்து ஏழு மணிக்கு இலை போட்டு அழுகுறாங்க.
ஆ
நான் எதிர் வீட்டு உட்காந்து அழுதுங்கிறேன்.
ஏய், நீ ஏன் எதிர் வீட்டு தனி மேல ஒரு வேளை இப்படி இருக்குமா?
என்ன
உனக்கு சம்பந்தம் எடுத்து வந்தாங்களா சம்பந்திங்க?
ஆ
அவங்க வேட்டிக்கார பெருசா எடுத்து வந்துருக்காங்களா இல்ல சின்னதா எடுத்து வந்துருக்காங்க ஒரு வெஜனமா?
ஐயோ நான் காரை ஏறி காரி ஆட்டம் வரணும் அப்படின்னு நினைக்கல நான்.
ஆ
என் மனசு மாத்து வழக்கு போய் மாத்து வழக்கு போகிறது கரெக்டாக அங்கேயும் உயிர் இங்கேமா எனக்கு திடுக்கு திடுக்குன்னு அடிச்சுக்கிற மெரிக்கிறோன்னு மெரிக்கலையோ மெரிக்கிறானோ மெரிக்கலையோ இப்படியே அடிச்சு நேரம் ராத்திரி போகிறோம் உட்காந்துக்கிற வெட்டு வெட்டு வெட்டுன்னு போயிட்டு வந்துட்டு ஐயர் வந்தார்.
ஆ ஆ
கழுத்து வரைக்கும் போனால் அவங்கவுங்க சம்மந்தத்தை வாய்ச்சி கொடுத்தாரு.
ஆ
என் சம்மந்தத்தை வாழ்த்து கட்டின்னு வண்டி ஏறி அங்கிருந்து நேராக ஊற ஓடியாந்தவன் ஆளை தென்னா ஆள் கண்ணு வலிக்கா போய் வரான்.
ஆ
கண்ணு முடிஞ்சாலும் இட்டு கொஞ்சம் மாதிரி இருக்கிறான் எதிர் வீட்டுக்காரன்.
ஓ
என்னடா கண்ணா ராத்திரி பாய் மெரிச்சாடான்னு நான் சொன்னா நம்ப மாட்டேன், நீ அண்ணி போய் கேளுன்னா.
ஆ ஆ
அங்கிருந்து நேராக எங்க வீட்டுக்காரி போய் ஏடி ராத்திரி எதிர் வீட்டுக்காரன் பாய் மெரிச்சானான்னு.
ஆ
நீ என்ன இருபத்தொம்பது நாள் மெரிச்ச ராத்திரி எதிர் வீட்டுக்காரன் மெரிச்சது மாதிரி இல்லைன்னா அப்படின்னா சல்லை விட்டுட்டு போய் வேலையா ஊரை போய் சோறு எடுத்து மாட்டேன்னு ஊரை போகணும்னு வீட்டுக்கு வரல, எதிர் வீட்டுக்காரனும் இல்லை.
ஆ ஆ ஆ டேய், ரெண்டு பேரும் போயிட்டாங்களா?
இந்த கம்நாட்டியானா என் குடும்பம் நடுத்தருவில் நின்று போச்சு.
யாரால?
அவன் உட்காந்துக்கிறான் பாரு, அறுத்து விட்டு அடி பண்ண மாற மாட்டான்.
ஏன்பா உனக்கு என்ன? ஏன்பா?
பல்லு தண்டாரா வெள்ளையா தெரியுது.
ஆ
அப்புறம் என்ன பண்றது, குடும்பம் இப்படியே நாலா வையா போடுமே
ஆ
ஆமா.
அப்படின்னு மூணாந்தாரமா சென்னை கண்ணாதான் மெட்ராஸ்ல போய் பட்டணத்துல ஒண்ணு கட்டி வந்தேன்.
டேய் டேய், சென்னை மெட்ராஸ் பட்னம் எல்லாம் ஒண்ணுதானே?
ஏய், என்ன இது? எல்லாம் ஒண்ணு தானே?
இல்லப்பா சென்னை மெட்ராஸ் பட்டணத்துல வடக்க எங்கன்னு கேளு.
எங்க இருக்குது? ஆ எங்க?
சென்னை மெட்ராஸ் பட்டணம் எங்கன்னு கேக்குற. தாம்பரத்துல இருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் சென்னை, சைதாப்பேட்டில இருந்து தேனாம்பேட்டை வரைக்கும் மெட்ராஸ், தேனாம்பேட்டில இருந்து ஸ்ட்ரைட்டா பீ கடை போனா
சென்னை மெட்ராஸ். அட பூக்கடை பூக்கடை.
பூக்கடடா.
இது மாதிரி துல்லியமா மானுங்க பூ கடை சலசலன்னு தூட்ட பீ கடை தான்.
ஆ
அங்க போய் ஒருத்த கட்டி வந்துட்டான், பேர் குப்பு.
உப்பு.
நானும் தெரியாத காலை விட்டுட்டேன்.
ஆ
ஏண்டின்னா ஏண்டான்றான்.
மரியாதையே இல்ல. நம்ம மரியாதை நடந்தது தானே.
என்ன பண்றது, நம்ம மரியாதை தான் போயிட்டு போனா பாய்ச்சல் மாடாட்டம் போறோமே. இன்னைக்கெல்லாம் விடாத அடிக்கிற இந்த மாறு அடி போறேன். என்ன கூடார கூட கூடின வேணா தண்ணி குத்தினா அங்கிருந்து பாய்ச்சல் மாடு மாதிரி போறதாக தான் பார்வை பார்த்தாலே சரி வரல. என்ன பண்றது, ஆஹ் பசு ஒண்ணு தாங்கல. அதை எடுத்து வச்சாங்க இல்ல பக்கத்துல நெட்டால மரம். அந்த நேரில் அந்த படுத்துருக்கிறேன்.
ஆமா.
அவ சாப்பாடு எடுத்து சட்டு நேரம் அங்க வர சொல்லி, அடியே குப்பு.
ஆ ஆ.
ஏ மாமா மதுரை.